ஒரு பழமையான கிராமம், களமெங்கும் மலைகள் சூழ்ந்தது. மக்கள் இரவு 10 மணிக்குப் பிறகு வெளியில் வரமாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுவது, மோகினி பிசாசு அப்போது கிராமத்தில் நடக்கிறது. இரவு நேரம், மிதமிஞ்சிய காற்றில் சிறிய வீடுகள் ஒளியின்றி மங்கின. திடீரென மக்களின் வீட்டின் கதவுகள் தானாகத் திறந்து உள் பார்வைக்கு பிசாசு அருகில் நின்றது. அது கருப்பு நிழலாக ஒளியில்லாத காட்சியில் மாறி ஒவ்வொரு வீட்டின் வாசலில் ஒருவர் ஒருவரை படமாக கெட்டிக் காட்டின. மக்கள் அச்சத்தால் ஓடினாலும் கிராமத்தின் சாலை மெல்ல மங்கியது. மலைகளின் அடியில் மூடிய நிலத்தில் பயங்கர சத்தங்கள் ஒலித்தன. அடுத்த தருணம் பிசாசு விரைவில் மறைந்து கிராமம் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வீட்டின் சுவர்களில் மாறுபட்ட முகங்களால் அந்த மோகினியின் சாயல் மாறாமல் ஒளிர்ந்தது. மக்கள் மறுபடியும் இரவு வெளியில் வரமாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தினர்.